தான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் ஒருத்தன் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தான் சார் இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதனால எவ்ரி ஹாஃப் அன் அவர் அடிக்கடி நான் கிளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி செட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தா நீ என்னடானா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிக்கிறியப்பா சார் அவங்க எல்லாம் படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டுருந்தாங்க நான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் அதான் கலர் சொக்கை எல்லாம் போட்டுருக்கேன் எம்ஏ வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் கிளீன் பண்ணுவோம் போ போ கிளீன் பண்ணது கொஞ்சம் நேரம் ஆகும் நினைச்சா நினைக்க மாட்டேன் சுத்தமா கிளீன் பண்ணுவோம் நல்ல காலம் ஜோதிட வாரையுகள் ஆசிரியர் புலியூர் பாலு சிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதுனால நிறைய பண வரையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை

வாங்க என்னைக்கா திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில் உத்தியோகம் போயிடுச்சுன்னா ரொம்ப ஆபத்தா கனவு தாக்க அப்பதான் நினைச்சேன் பாத்ரூம் கிளீன் பண்ற மாதிரி தெரியலையே நினைச்சதெல்லாம் சரியா போச்சே ஹலோ திஸ் இஸ்ரம் டூ நாட் நைன் டிங்க்ஸ் என்ன மேடம் இருக்கு சாப்பிடுறதுக்கு ஆஹ் ஒன்னும் ஹார்ட் டிங்க்ஸ் வேண்டாம் கூல் ட்ரிங்ஸ் என்ன இருக்கு ஆஹ் ஒண்ணு பண்ணுங்க பாதாம் கேர்ல ஒரு ரெண்டு அனுப்புங்க ஆஹ் ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுக்குறேன் இன்னொருத்தர் பாத்ரூம குளிச்சிட்டு இருக்காரு அப்புறமா வந்து அவர் சாப்பிட்டுக்காரு நைட்டு தேங்க் யூ மேடம் வீரோ நம்ம அனுப்புற ஜோதிக்கு அனுப்பி போடாத பே அதுவா தரோடா கும்பிடு கைகால அதையும் என் பேர் பண்டார சினிமாவில்ல வந்த ஒருத்தன் எம் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடுங்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சி டவுன பக்கம் வரும் குடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனு ஆத்தாளும் என்ன பண்றாங்க உலவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான்தான் மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பாக்காம சினிமாவுல என்ன ஆய்ட்ட வேண்டி கிடக்கு ஹம் வீட்டுக்கு மூத்தவேன்னு சொல்றேன் கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலை விதியா அங்கிருந்து சினிமாவில் நல்லாரு நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் இனிமாவில் ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் தான் மிஸ்டர் புளிபட்டு உங்களுக்கு தான் சார் ஆனா சார் பாரு நீ வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமால அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்துருக்கீங்க இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புனே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்கள போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகுமுன்னே வந்துட்டு விற்க அவ எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கச்சிருக்கிற ஏதாவது வாங்கிட்டு வந்தேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே தலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா அதுதான் திணறேன் சரி நான் சொல்ற மாதிரி செய்ய ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேண்ண என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மட்டன் இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன் உங்க அட்ரஸ் கொடுங்க நோ எனக்கு விளம்பரம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ ம் அப்படி வச்சுக்கோ வேற கீழே பெட்டிக்கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் வில்சம் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா காசு சார் ஓ கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்ன ஆறிட போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தான் மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிட்டியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

நான் புள்ள ஊட்டிக்கானையா மீட்டர் பாரியா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆச்சு ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சிக்க இருபது ரூபா குடியா போதும் இந்த பார் தம்பி காதுல கடக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திலான்னு மட்டும் நினைக்காத அதுக்கு வேணா பாரு நான் எங்கேயே உன்னை ஏமாத்துறேன் நீ தாயா என் வயத்துல அடிக்கிற கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா காலையில ஆறு மணிக்கு வண்டியில் ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமாக பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜா பீச்சுன்னு சுற்றினேன் மீட்டரில் இருபத்தொன்று நாற்பது காசு ஆகாதையா யோ என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன்னு நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் ஆண்டக்காம் அங்க இருந்து கோயமுத்தூர் பத்து மைல் கோயமுத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தி மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று ராத்திரி தான் கோயமுத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கி இருக்கேன் ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜி அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கிற யார் அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன எழுத்து வாங்க நினைச்சிட்டு இருக்கியா இல்லையா <sans -wise> <sum> <squad -sum>